வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. ஒரு அதிர்ச்சியான தீர்ப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க. கரூரில் ஒரு கோவிலில் அக்ரஹாரத்தில் அவர்கள் சாப்பிட்டு போட்ட எச்சில் இலையில் உருண்டால் புண்ணியம் கிடைக்கும் என்கின்ற அடிப்படையில் அப்படி ஒரு பழக்கம் இருந்து வருகிறது அப்படிங்கிற ஒரு செய்தி. அதற்கு இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டே கோர்ட்டு வந்து தடை போட்டிருக்கு. இது வந்து அநாகரிகம், காட்டுமிராண்டித்தனம், பொது சுகாதாரத்துக்கு எதிரானது. ஒரு தெரிந்தே ஒருவன் வந்து சுகாதாரத்துக்கு எதிராக, உடல்நலத்துக்கு எதிராக அசுத்தமாக செயல்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அது சாதியின் பேரிலேயோ சடங்கின் பேரிலோ, சம்பிரதாயம் நீண்ட நெடிய காலமாக நாங்கள் பின்பற்றுகின்ற பாரம்பரியம், தொன்மை, எங்கள் மதம், எங்கள் ஆச்சாரம், இப்படி என்ன பேரில் சொன்னாலுமே பொது அறம், சமூக விழுமியங்கள், பொது சுகாதாரம், இதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கே எதிரானது. ஒரு குறிப்பிட்ட சாதியினர் சாப்பிட்டு அந்த எச்சியில் அந்த எச்சியை உடம்புல அப்படியே ஒட்டிக்கிட்டு அங்கபிரஷ்டை செய்கிற மாதிரி செய்கிறது அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. ஏற்கனவே கர்நாடகாவில் ஒரு கோவிலில் இதே மாதிரி பிராமணர்கள் சாப்பிட்டு அந்த எச்சில் இலையில் இதர சாதியினர் உருள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. குறிப்பாக தலித்துகள் சாப்பிட்டாங்கன்னா அடுத்த அடுத்த ஜென்மத்தில் அவங்க பிராமணர்களாக பிறப்பாங்க. இது மாதிரியான நம்பிக்கைகள் எல்லாம் அங்கே விதைக்கப்பட்டு அது அங்கே நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்தபோது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மனித உரிமை அமைப்புகள், தலித் அமைப்புகள், திராவிட இயக்கங்கள், இடதுசாரி அமைப்புகள்லாம் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தாங்க. மாயாவதியெல்லாம் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஸோ அதெல்லாம் கூட தடை செய்யப்பட்டு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. எதனால்? முற்போக்காளர்கள் தொடர்ச்சியாக போராடுவதால் சகிக்க முடியாமல், என்னடா அது உங்களுடைய சடங்கு சம்பிரதாயங்கிற பேரில் இவ்வளவு ஒரு மனிதனை மனிதனை இழிவுபடுத்துகிற ஒரு செயலை செய்கிறீங்க அப்படிங்கிற அடிப்படையில் போராடி நம்ம அந்த மாதிரி உரிமைகளை சட்ட ரீதியாக பெற்றிருக்கிறோம். இதுக்கு கோர்ட்டு இப்படி ஒரு சம்பவம் நடைபெறுவதே நிறுத்தணும். ஆனால் இதுக்கு கூட நீதிமன்றத்தை நாடி நம்ம போராடக்கூடிய நிலையில் இருக்கோம். அதை விட கொடுமை என்னன்னா, இப்போ அந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தடை செய்யப்பட்டதை மீண்டும் வந்து இந்த பதினெட்டாம் தேதி, மே பதினெட்டாம் தேதி அந்த விழாவை நடத்தியிருக்கிறாங்க. எச்சில் இலையில் பக்தர்கள், அவர்களுக்கு பக்தர்கள்னு பேர். அது எப்படி பக்தர்கள்னு பேராகும்? ஒரு குறிப்பிட்ட சாதியினர் சாப்பிட்டதில் இதர சாதியினர் உருளுவதை அந்த உருள்பவர்களுக்கு பேர் பக்தர்களா? ஆகவே பக்தர்களின் உரிமை எப்படி? ஒருவன் தான் அடிமையாக இருப்பேன், நான் அசிங்கமாக இருப்பேன், என்னை நானே அசிங்கப்படுத்திக் கொள்வேன், என் சுயமரியாதையை கெடுத்துக் கொள்வேன், என் உடல்நலத்தை கெடுத்துக் கொள்வேன் என்று ஒரு குறிப்பிட்ட பெருந்திரளான மக்கள் இந்துக்கள் என்ற பெயரிலோ பக்தர் என்ற பெயரிலோ செய்வதற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இடம் கிடையாது. எழுதி வச்சுக்கோங்க. மத நம்பிக்கையை பின்பற்றுவது வேற, ஆன்மீக நம்பிக்கையுடன் இருப்பது வேற, கடவுள் நம்பிக்கையுடன் இருப்பது வேற. உங்கள் சாதியை கூட எங்கள் சாதியை பற்றி யாரும் தப்பாக பேசக்கூடாது என்று நீங்கள் பாதுகாப்புதெல்லாம் கூட சட்டத்தில் அனுமதி உண்டு. ஆனால் உங்களை நீங்களே சுயமரியாதைக்கு இழுக்கானவர்கள், நாங்கள் எங்களை சுயமரியாதை கிடையாது, நாங்கள் இதுதான் எங்கள் லெவல் அப்படின்னு உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்வதற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் கிடையாது. அது இந்தியர்கள் அனைவரையும் சுயமரியாதை மிக்கவர்களாகவும் கண்ணியமிக்கவர்களாகவும் நாகரிகமானவர்களாகவும் வாழ்வதற்கான உரிமையை தருவது, அதற்கான உத்தரவாதத்தை தருகிறது. அதை நீங்களோ சமூகமோ மறுத்தால் அதனுடன் போராடி உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை தர வேண்டிய கடமை இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு இருக்கு. ஆர்டிக்கிள் நைன்டீனாக இருக்கட்டும், இது மாதிரி பல விஷயங்கள் தனி மனித உரிமைகள் குறித்து பேசுது. நீங்களே நான் அடிமையாக இருந்துக்கிறேன், நான் ஒரு பண்ணை அடிமையாக இருந்துக்கிறேன் அப்படின்னு நினச்சா உங்களால் இருக்க முடியாது. இல்லை நான் ஒரு கொத்தடிமையாக இருக்க விரும்புகிறேன், நான் வந்து இத்தனை இந்த பண்ணையாக இருக்குன்னு அடிமையாக தான் இருப்பேன், கிடையாது. அதையெல்லாம் சட்டப்படி ஒழிச்சாச்சு. அப்போ இப்படி இதுவான சட்டங்கள் இருக்கின்ற அந்த நாட்டில் ஒரு நீதிபதி, அந்த சுவாமிநாதன் என்பவர் வெளிப்படையாக அது பக்தர்கள் உரிமை என்று அந்த தீர்ப்பை கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், பாஜக பிரமுகர்கள் பலரும் இதை ஆதரிக்கிறார்கள். இதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய அரசியல் இருக்கு. பாரதிய ஜனதாவினர் நாங்கள் இந்துக்களுக்கானவர்கள், இந்து மதத்தில் தலித்துகளுக்கானவர்கள், எங்கள் கட்சியில் எல் முருகனை நாங்கள் மத்திய இணையமைச்சர் ஆக்கியிருக்கிறோம், முர்முவை குடியரசுத் தலைவர் ஆக்கியிருக்கிறோம், அதற்கு முன்பு ஒரு பட்டியல் சமூகத்தினரை குடியரசுத் தலைவர் ஆக்கியிருக்கிறோம், இந்தியாவில் உள்ள எல்லா தலித் கட்சிகளும் ராம்தாஸ் அத்வாலிலிருந்து இங்கே கூட சில தலித் அமைப்புகள் எல்லாரும் எங்களோட தான் கூட்டணியில் இருக்கிறாங்க. ஆகவே இந்து தலித், இந்துக்கள் வால்மீகி பரம்பினர், இவர்கள் மீனவர்கள், ஒடுக்கப்பட்டோர் எல்லாம் இந்து மதத்தின் பிரதிநிதிகள், அப்படி இப்படின்லாம் பேசுகிறவர்கள் பெரும்பான்மையான இந்துக்கள், இந்து மதத்தில் உள்ள தலித்துகள் அல்லது பிற்படுத்தப்பட்டவர்கள் இப்படியான ஒரு அவமரியாதையை சந்திக்கும் போது அந்த பழக்க வழக்கத்தை அவங்க என்கரேஜ் பண்ணுறாங்க, ஆதரிக்கிறாங்க. இது எங்கள் உரிமைங்கிறாங்க. எது? ஒருவன் இந்து ஒருவன் அடிமையாக இருப்பதும் அவன் சுயமரியாதை இழந்து கண்ணியம் இழந்து இப்படி உருளுவதையும் பக்தனின் கடமை என்றும் பக்தனின் உரிமை என்றும், எப்படி ஒருத்தன் அடிமையாக இருப்பது அவனுடைய உரிமையா? அப்போ இவர்களுடைய இந்துக்கள் உரிமை, இந்துக்களுக்காக நாங்கள் செயல்படுகிறோம் என்று பிரதமரிலிருந்து இந்த சங் பரிவார்கள் அனைவரும் சொல்வது என்ன மாதிரியான உரிமை என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எச்சில் இலையை உருளுவதும், எச்சில் இலையில அப்படியே உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய எல்லாம் அக்ரஹாரத்தை எச்சி உங்கள் மேலே பரவுறதும் அதில் ஒட்டிக்கிறதும் அதுதான் இந்துக்களுக்கான உரிமை. இவர்கள் ஒருபோதும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இந்துக்களுக்கு இடஒதுக்கீடை பற்றி பேச மாட்டாங்க. இடஒதுக்கீடு இடபிள்யூஎஸ் பத்து பெர்சன்டேஜுக்கு தான் தருவாங்க. பட்டியல் சமூகத்தினருக்கு இவங்க வந்து இடஒதுக்கீடு பதவி உயர்வின் அடிப்படையில் இடஒதுக்கீடு இதெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. உச்சநீதிமன்றத்தில் இட இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் தலித்துகளுக்கோ பிற்படுத்தப்பட்டவர்களுக்கோ இடஒதுக்கீடு கொண்டு வர மாட்டாங்க.
ஆனால் எந்த இந்துக்களுக்கு இவங்க அப்புறம் பாடுபடுறாங்க? அந்த சாப்பிட்டுட்டு எச்சியை தூக்கி போட்டாங்களா அந்த இந்துக்களுக்கு பேசுவாங்களே ஒழிய அந்த எச்சியில் உருள வைக்கிற இந்துக்களுக்கு பேச வைக்க மாட்டாங்க. மீதி இருக்கக்கூடிய பெரும்பான்மையான இந்து மக்களை அந்த எச்சி இலையில உருளுறாங்க. இப்போதான் வெளிப்படையாக வந்துருச்சே. இப்போ இந்துக்களுக்காக என்று சொல்கின்ற இந்த அமைப்புகள் என்ன யாரும் என்ன சொல்லியிருக்கணும்? அது எப்படிங்க எங்கள் பெரும்பான்மையான இந்துக்கள் எச்சி இலையில உருள்றாங்க, இந்துக்களின் சுயமரியாதை போகுது, இந்துக்களின் கண்ணியம் போகுது, இந்துக்களின் ஆன்மீகத்தில் இது கிடையாது அப்படின்லாம் பேசியிருக்கணும். ஆனால் ஒரு இந்து அமைப்பு கூட இதை கண்டிக்கலை, அதை ஆதரிக்கிறார்கள். ஒரு பாஜக பிரமுகர் வெளிப்படையாகவே ஆதரிக்கிறார். கரூரை சேர்ந்த தமிழ் ராஜேந்திரங்கிற வழக்கறிஞர் தான் வழக்கு போட்டது. இது எப்படிங்க, இதை எப்படி சகித்துக் கொள்வது? யோசித்து பாருங்க. நம்ம எங்கேயோ பேசிக்கிட்டு இருக்கோம், எங்கேயோ உலகம் முன்னேறிச்சு, சயின்ஸு அங்கே போயிட்டோம், வானத்துக்கு போயிட்டோம், செவ்வாய்க்கு போயிட்டோம், புதனுக்கு போக ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அமெரிக்காவை ரீச் பண்ணிட்டோங்கிறோம், ஐரோப்பிய நாடுகளுக்கு இணையாக இருக்கிறோங்கிறோம். இப்படி ஒரு நிலையில் ஒரு மனிதன் சாப்பிட்ட எச்சியில் இன்னொரு மனிதன் உருள வேண்டும். காரணம், அவன் இந்த சாதி, அவன் அங்கே இருக்கிறான், நீ இங்கே இருக்கிற என்று இந்த காலத்திலும் சமூக நீதிக்கு சமத்துவத்துக்கு எதிராக இவ்வளவு அருவருப்பான ஒரு பழக்க வழக்கத்தை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதை சட்டத்தின் துணையோடு நடைமுறைப்படுத்தியிருக்கிறாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா வேக வேகமாக அந்த மே பதினெட்டாம் தேதி அந்த நிகழ்வு நடைபெறுகிறது என்றால் அதற்கு முதல் நாள் வேக வேகமாக அந்த தீர்ப்பை கொடுக்குறாங்கன்னா அப்போ இனி இது எப்பேற்பட்டவர்களுக்கான ஆட்சியாக, எப்பேற்பட்டவர்களுக்கான நடைமுறையாக இருக்கிறது என்பதை தயவு செய்து நினச்சிக்கோங்க. நீங்கள் நினைக்கிறீங்க இவங்க முஸ்லீம் பள்ளிவாசல் இடிச்சுட்டு இந்துக்களுக்கு கோயில் கட்டுறாங்கன்னு, ஆனால் இந்துக்களை எச்சி இலையில உருள வைக்கிறாங்க. ஒருவேளை பார்த்தா முஸ்லீம்கள் கண்ணியமாக இருக்கிறாங்க. இவர்கள் முஸ்லீமை எச்சி இலையில உருள வைக்கல, கிறிஸ்தவர்களை எச்சி இலையில உருள வைக்கிறாங்க. ஏன்னா அவங்க இந்து மதத்தில் இல்லை. இந்து மதத்தில் இருப்பவர்களை தான் இவர்களை அசிங்கப்படுத்துகிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள். இவ்வளோ ஒரு கண்ணிய குறைவாக ஒரு பெரும்பான்மையான ஒரு மதத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான சமூகத்தினரை மக்களை நடத்துவது என்பது எந்த விதத்தில் ஒரு சரியா இருக்க முடியும்? கேட்டால் இது இவர்கள் உரிமையா? அடுத்தடுத்து இவங்க வந்துருவாங்க. உடன்கட்டை ஏறுதல் இந்து பெண்களின் உரிமை. அது யாரோட உரிமை? பெண்களின் உரிமை. நாங்களே போய் தீயில விழுந்து செத்து போய்க்கிறோம், அது அவர்களுடைய உரிமை. சதி பெண்களின் உரிமை, ரஜபுத்திர பெண்களின் உரிமை. ஏன்னா அந்த பொண்ணு விதவையாக இருந்து வேற ஜாதிக்காரனை கல்யாணம் பண்ணிச்சுன்னா வர்ண கலப்பாயிரும்ல, ஸோ அது அந்த பெண்ணினுடைய உரிமை. குழந்தை திருமணம் ஆ ஒரு இந்துவினுடைய கடமை. ஏழு வயசுல ஒரு குழந்தைக்கு திருமணம் பண்ணி வைக்கிறது. இது மாதிரியான பிற்போக்குத்தனங்கள் எல்லாவற்றையும் போராடி சட்ட ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் இதையெல்லாம் எதிர்த்து போராடி தான் பெரியாரி அமைப்புகள், இடதுசாரி அமைப்புகள், மனித உரிமை அமைப்புகள், பெண்ணிய அமைப்புகள், தலித்திய அமைப்புகள்லாம் போராடி தான் அந்த சட்டங்களை மாற்றினாங்க. குறிப்பாக அம்பேத்கர் அவர்கள் அந்த இந்து பெண்களுக்கான சொத்துரிமை சட்டத்துக்கு எவ்வளோ பெரிய போராட்டத்தை நடத்தினார். அது அவர் அந்த சட்டத்தை நிறைவேற்ற போராடி கொண்டிருக்கும் போது டெல்லியினுடைய அந்த பாராளுமன்றத்திற்கு வெளியே எத்தனை பெண்கள் பெண்கள் அம்பேத்கருக்கு எதிராக குரல் கொடுத்தாங்க. பெண் பெண்களுக்காக பேசிய அம்பேத்கரை பெண்களை வைத்தே எதிராக நீ வந்து இந்து விரோதி, வழக்கமாக அவங்க சொல்லக்கூடிய இந்து விரோதின்னு சொல்லி அம்பேத்கருக்கு எதிராக முழக்கமிட வைத்தார்களே. இப்பையும் ஒரு ஒரு சாதிய அடிமைத்தனத்தை அந்த சாதிய அடிமைத்தனத்தை பின்பற்றவனை வச்சு இது உன் உரிமை என்று சொல்ல வைக்கிறாங்க.
எது பலமோ அதை பலவீனமாக்குறது, எது ஒருத்தனுடைய பலவீனமோ அதை பலமாக சொல்கிறது, இதுதான் இவருடைய யுக்தி. அதை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இத்தனை தலித்துகள், இத்தனை பிற்படுத்தப்பட்டவர்கள் படித்து இன்று நீதிமன்றத்தில் இருக்கிறாங்க, வழக்கறிஞராக இருக்கிறாங்க, இன்று படித்த அதிகாரிகளாக, துணைவேந்தர்களாக எவ்வளோ பெரிய பொறுப்புகளுக்கு வந்துட்டாங்க. இது ஒன்றும் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சு கிடையாது, ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது கிடையாது. கொத்தடிமை முறை ஒழிக்கப்பட்டுருச்சு, தீண்டாமை சட்டப்படி ஒழிக்கப்பட்டு இருக்கிறது. எண்பத்தி ஒன்பதுல வன்கொடுமை தடுப்புச் சட்டம் பிசிஆர் ஆக்ட் வந்துருச்சு. இவ்வளோ விஷயங்கள் வந்ததற்கு, சட்டங்கள் போட்டதற்கு அப்புறமும் நடைமுறை, பழக்க வழக்கம், ஆண்டாண்டு காலமாக பின்பற்றுகின்ற சம்பிரதாயம், சடங்கு, இதன் பேரில் இவர்கள் இந்த மாதிரி விஷயங்களை நியாயப்படுத்தி கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதுவும் ஏற்கனவே நீதிமன்றத்தில் தவறு என்று தடை செய்யப்பட்ட ஒரு விஷயத்தை புதுப்பித்து இதெல்லாம் இனிமே நடக்கும் என்று சொல்வதெல்லாம் எவ்வளவு ஆபத்தான அறிகுறி என்பதை இந்த இந்துக்களுக்காக பாடுபடுவதாக இவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அதையும் சில பேர் நம்பிக்கிட்டு இருக்காங்களே, நீங்க தான் தயவுசெய்து சிந்திக்கணும். இப்ப இது ஏதோ திராவிட இயக்கத்தரோ பெரியாரிஸ்டுகளோ இடதுசாரிகளோ இது எதிர்க்கல. தமிழ் ஆன்மீகத்தில் நம்பிக்கை உடையவர்கள், வள்ளலார், வைகுண்டர், ஐயா வைகுண்டர் போன்றதை நம்புறவங்க, அதுபோக தனியாக தமிழர் வழிபாட்டு முறை, தமிழர் ஆன்மீகம் என்று இருப்பவர்களே இந்த மாதிரியான தீண்டாமை, ஒரு அவமானம், அசிங்கமான நடைமுறை தமிழர் ஆன்மீகத்தில் கிடையாதுங்கிறாங்க. எங்கள் ஆன்மீகத்தில் இது கிடையாதுன்னு அதற்கு வழக்கு போட்டிருக்கிறாங்க. தமிழர் ஆன்மீக பேரவையெல்லாம் இதை எதிர்த்து அவங்க குரல் கொடுத்துருக்குறாங்க, கடுமையாக கண்டிச்சிருக்கிறாங்க. இது எப்படிங்க எங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் இந்துக்களாக பார்க்குறீங்க, நாங்கள் எங்கள் தமிழர்களாக பார்க்குறோம். கரூரில் உள்ள தமிழர்களை ஃபுல்லாக அவமானப்படுத்துறீங்க, கேட்டால் இந்து மதம், இந்து பக்தர்கள்ங்கிற பேரில் இதை எப்படி அலோவ் பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்வியை அவர்கள் கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா தமிழர் ஆன்மீகத்தில் இந்த அளவுக்கு கொடுமை கிடையாது, இந்த அளவுக்கு ஒருவனை ஒருவனை தள்ளி வைக்கிற தீட்டு கிடையாது. அவன் கடவுளோடு ஐக்கியமாகறான், கடவுளை ஒளி வடிவமாக பார்க்குறான், இல்லை உருவமாக பார்க்குறான், அல்லது தன தன்னில் ஒன்றா பார்க்குறான், அல்லது தன்னில் மேற்பட்ட சக்தியாக பார்க்குறான், அல்லது தன்னில் முன்னோர்கள், எங்கள் அம்மா அப்பா, எங்கள் தாத்தா பாட்டி, எங்கள் பூட்டேன், அப்படி தான் கடவுளை பார்க்குறானே ஒழிய கடவுளை வந்து இப்படி ஒரு ஜாதிக்கு நல்லது செய்கிறவர், ஒரு ஜாதியாக பிறக்கணுங்கிறதுக்காக நினச்சிக்கிறேன், அடுத்த ஜென்மத்தில் நான் பிராமினா பிறக்கணும், இதெல்லாம் தமிழர் ஆன்மீகத்தில் கிடையாது. இவர்கள் கொண்டு வந்து புகுத்திய இந்த ஆரிய வழிபாட்டு முறையினுடைய கொடுமையாக இவர்கள் இன்றும் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். மனு தர்மத்தை இன்னும் வேறு வேறு வடிவங்களில் சட்டத்தின் துணை கொண்டே நடைமுறைப்படுத்துகிற கொடுமை நடக்குது. நால் வர்ணத்தை மீண்டும் கொண்டு வர பார்க்கிறார்கள். பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்ன வள்ளுவர் வழி வந்த தமிழ் சமூகத்தில் மீண்டும் மீண்டும் இங்கு நீ கீழ் நான் மேல், கீழே ஒருத்தன் இருக்கணுங்கிறது நியதி, மேலே ஒருத்தன் இருக்கணுங்கிறது நியதி என்கின்ற அடிப்படையில் இவர்கள் இன்னும் வெளிப்படையாக பேசி வருவது அதிர்ச்சியாக இருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரே வழி, மக்களாகிய நீங்கள் அரசியல் படணும், அரசியல் புத்தகங்களை படிக்கணும், இவர்கள் கூறுகின்ற விஷயங்களோட ஆதிக்க கூறுகளை உணர்ந்து கொதித்தெழுங்கணும்.
கண்டிப்பாக இது குறித்தெல்லாம் நீங்கள் உணரணும். இல்லைன்னா என்ன வேணாலும் நடக்கும். இந்துங்கிற பேரில், வழிபாட்டு உரிமைங்கிற பேரில் இதை யாராவது ஒருத்தன் பேசுனா நீ கிறிஸ்டினுங்குவாங்க. அவன் பார்த்தா சுப்பிரமணியன் பேர் வச்சிருப்பான், முருகன் பேர் வச்சிருப்பான், இருந்தாலும் நீ கிறிஸ்டின் தான்ருவாங்க. அவர்களிடம் பதில் கிடையாது. ஸோ இந்து மதம், இந்து நம்பிக்கை என்ற பேரில் பெரும்பான்மையான இந்துக்களை அவமானப்படுத்துகின்ற இந்த நடைமுறைகளை கண்டு பொதுமக்களாகிய நீங்கள் தான் இதையெல்லாம் கவனிக்கணும். அந்த பொறுப்பு, அந்த விழிப்புணர்வு உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. இல்லை என்றால் ஆணவ கொலை நடந்துட்டு பெத்த பைய பொண்ணை ஒருத்தன் கொன்னுட்டான், அப்பன் கொன்னுட்டான், இதில் என்னங்க தப்பு இருக்கு? ஜாதி மாதிரி காதலிச்சா அப்பன் கொன்னுட்டான், இதெல்லாம் ஒரு கேஸா? அப்பன் தானே கொன்னா, சித்தப்பா தானே கைகாலை பிடிச்சிக்கிட்டான், பெத்த ஆத்தா தானே கத்தி எடுத்து கொடுத்தா, இதுல என்ன தப்பு இருக்கு? இது எங்கள் இந்து குடும்பத்தில் ஒரு இந்து ஆண் ஒரு இந்து பெண்ணை கொல்ல உரிமை இல்லையா? ஆணவ கொலை செய்ய உரிமை இல்லையான்னு கூட நாளைக்கு பேச வாய்ப்பு இருக்கு. ஆகவே இப்போதே விழித்தெழுங்கள். இதையெல்லாம் கடுமையாக உடனடியாக மறுக்க வேண்டிய பொறுப்பு நீதித்துறையில் உள்ள முற்போக்காளர்கள் மற்றும் சுயமரியாதை கொண்டவர்களுக்கு இருக்குங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், பெண்களுக்கு இருக்கு, இந்து மதத்தில் இருக்க இருப்பவர்களுக்கு, அந்த நம்பிக்கை கொண்டவர்களுக்கு இருக்கு. அதையும் தாண்டி அரசுக்கும் பொறுப்பு இருக்கு, ஊடகங்களுக்கும் பொறுப்பு இருக்கு. இதையெல்லாம் பார்த்து சும்மா இருக்கக்கூடாது. இதை உடனடியாக கண்டிக்க வேண்டிய உடனடி கடமையாக இது இருக்கிறது என்று ஜீவா டுடே ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கும் சொல்லிக்குது, சக ஊடக நண்பர்களுக்கும் ம சக செயற் சமூக செயற்பாட்டாளருக்கும் இது ஒரு வேண்டுகோளாகவே விடுக்குது. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உடனே உங்களுக்கு வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.